வணக்கம் நண்பர்களே. 22ஆம் தேதி ஜூலை ஒரு மிக முக்கியமான நாள். அதை பற்றி அப்படியே பேசிக்கிட்டே இருக்கும்போது நண்பர் வந்து ஒரு ரொம்ப க்ளோஸ் நண்பர், ஏய் இன்னைக்கு கொடி உருவான தினம், அடாப்ட் பண்ண தினம் உனக்கு தெரியுமா? ஆமாம், 22/7/1947 அப்போதான் இந்திய கொடியை வந்து அந்த கமிட்டி, கான்ஸ்டிடியூஷன் கமிட்டின்னு அவங்க அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இதுதான் நம்ம நாட்டினுடைய கொடியாக இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் சுதந்திரத்துக்கு முன்னாடி வச்சுக்கோங்களேன், அதை அடாப்ட் பண்ணாங்க. இந்த கொடிக்கு பல ரூல்ஸ் எல்லாம் இருக்கு, கைட்லைன்ஸ்லாம் இருக்கு. அது என்ன நீளம், அகலம், 3:2 அப்படின்னு, 3 அடி நீளம் அப்படின்னா 2 அடி அகலம். இந்த சக்கரம் இருக்கு இல்லையா நடுவில், வந்து தர்ம சக்கரம், அசோகருடைய சாரநாத் லயன் கேபிட்டல் ஒரு ஸ்தூபு மாதிரி இருக்கும். அதில் இருக்கிற சக்கரத்தை எடுத்துக்கிட்டாங்க. அதை வந்து தர்ம சக்கரம் அப்படின்னு சொல்ல. அதில் ஒரு 24 ஆரங்கள் இருக்கும். 360 டிகிரிக்கு வந்து 24, 15 டிகிரி ஒவ்வொன்றுத்துக்கும் நடுவில் கேப்பு. ஸோ 360 டிகிரி வந்துடும். அதெல்லாம் வச்சு வடிவமைக்கப்பட்டது. சரி, இதுதான் வந்து 1947 ஜூலை மாதம் 22ஆம் தேதி அடாப்ட் பண்ணாங்க, ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் 1921 இந்தியாவிற்கான கொடி தயாரிக்கப்பட்டு விட்டது. அது எப்படி தயாரித்தாங்கன்னா, மூவர்ண கொடி தான். நடுவில் வந்து இந்த நூல் நூற்கக்கூடிய கையால் சுத்தக்கூடிய ராட்டை சின்னம் இருக்கு இல்லையா, அதை தான் வச்சுருந்தாங்க. அது வந்து பிங்களி வெங்கையா அப்படின்னு ஒரு நபர் தான் அந்த கொடியை வடிவமைத்தார். மோகன்சந்த் கரம்சந்த் காந்தி அவர் தான் அவரை கேட்டுக்கிட்டாரு, நீங்க வடிவமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. கூடவே கண்டிஷனா என்ன வச்சாருன்னா, அந்த ராட்டையை வைக்கணும், நூல் நூற்கும் ராட்டை நடுவில் இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து பல சஜஷன்ஸ் எல்லாம் இருந்தது. இந்திய நாடு பெரும்பான்மையான இந்துக்கள் வாழக்கூடிய நாடு, இது ஒரு ஆன்மீக பூமி. காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நமக்கு ஆன்மீக பூமி தான். அதே மாதிரி அதாவது வடக்குல இருந்து தெற்கு, மேற்குல இருந்து கிழக்கு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே ஆன்மீகம் நிறைந்த பூமி தான் இது. அப்படிங்கிறதுனால ஒரு சஜஷன் கொடுத்துருந்தாங்க. அதை வந்து எனக்கு எப்போ தெரிஞ்சுது அப்படின்னா, நம்ம TM Infotainment சேனல்ல MR Venkatesh அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் மற்றும் ஹைகோர்ட் லாயர், மிகப்பெரிய ஆளுமை, நல்ல புத்திசாலி, நிறைய புக்கெல்லாம் எழுதியிருக்காரு அவர். ஆல் இண்டியா லெவலில் டைம்ஸ் now, republic, இது மாதிரி பல டிவிகளெல்லாம் டிபேட்லலாம் வருவார். இப்போ சமீப காலத்தில் வர்றது. அவர் நமக்கு ஒரு பேட்டி கொடுத்தார். நான் தான் அவரை பேட்டி எடுத்தேன். அவருடைய நூல் வெளி எழுதியிருக்காரு அதை பற்றி. அதில் அவர் சொன்னார், முத முதல்ல இந்தியாவுக்கான கொடி அப்படின்னும் போது இந்த கேசரி, அதாவது ஆரஞ்சு கலர், காவி கலர் இருக்கு இல்லையா, அந்த கலர்ல தான் எப்படி நம்ம கோவில் மேலெல்லாம் துவஜஸ்தம்பத்திலையோ இல்லை வடநாட்டில் போனீங்கன்னா கோவிலுக்கு மேலேயே இருக்கும், இந்த கலசத்துக்கு பக்கத்தில் வச்சிருப்பாங்க, அது நடுவில் அந்த காவி கொடி தான் இருந்தது. அது ஒரு மாதிரி வி ஷேப்ல இருக்கு, நடுவில் கொடி பாருங்க. அதைத்தான் முத முதல்ல எல்லாருமே வச்சுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க, தேர்ந்தெடுத்தாங்க. ஆனால் வழக்கம் போல அந்த ஹிந்துத்துவா அப்படின்னாலே சோரம். அவர் தான் அந்த MR Venkatesh சொன்ன விஷயத்தை தான் அவங்க கூட ஷேர் பண்ண. அவர் தனிப்பட்ட முறையில் எங்க கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது இதெல்லாம் சொன்னார். கடுமையான எதிர்ப்பான். அப்ப யாருக்கிட்ட இருந்து அப்படின்னா, சுதந்திரம் வாங்கி கொடுத்ததாக நம்ப வைக்கப்பட்டார்கள் இல்லையா, MK Gandhi, அவர் தான் இதை ரொம்ப கையில் எடுத்து செஞ்சார். சஃப்ரான் காவி கொடி இருக்கக்கூடாது, மூவர்ண கொடி வேணும்னா மேலே காவி வச்சுக்கோங்க, கண்டிப்பா பச்சை கீழே இருக்கணும், நடுவில் வந்து வெள்ளை இருக்கணும் அப்படின்னு. அதுக்கே பல பேர் வந்து அப்ஜெக்ஷன் சொன்னாங்க, எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. காவியும் பச்சையும் மதம் சார்ந்த குறியீடுகளா இருக்கு, இதை கொண்டு வரக்கூடாது. இது ஒரு பக்கம். இதுக்கு நடுவில் அப்போ வந்து சிக் இன மக்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வந்து எங்களுக்கு சிக்கியர்களுக்கான கலர் இருக்கு. அவங்களோடது சாதாரணமாக பார்த்தீங்கன்னா மஞ்சளும் ஒரு ராயல் ப்ளூ அப்படின்னு சொல்லக்கூடிய கலரும், அந்த கலரையும் நீங்கள் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி எவ்வளோ கலர் சேர்க்கறது அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் கடைசியாக இந்த மூவர்ண கொடி திரங்கா அப்படின்னு ஹிந்தியில் இப்போவும் போற்றப்படுகிறது. அதை ஒரு மாதிரி வடிவமைச்சாங்க. அந்த பிங்கள வெங்கையா தான் இதை இது பண்ணார், வடிவமைச்சு செஞ்சார். ஒரு வழியாக கொடி உருவாச்சு. 1921 வந்து. அதுக்கப்புறம் சுதந்திரம் அடைஞ்சது எல்லாம் உங்களுக்கு தெரியும். சுதந்திரம் அடைந்த உடனே வழக்கம் போல நேரு முதல் பிரதமர், காந்தி இவங்க எல்லாம் திருப்பியும் குழப்பத்தை உண்டு பண்ணாங்க. என்ன அப்படின்னா, உங்க எல்லாருக்குமே தெரியும், ஜம்மு காஷ்மீருக்கு தனி சிறப்பு அந்தஸ்து கொடுக்கப்படும். அதனால அங்க என்னன்னா தனியா பாராளுமன்றம், தனியா அங்க வந்து 6 வருஷம். நம்ம பாரத நாட்டுல மற்ற இடத்துலலாம் டெல்லியில மற்ற எல்லா மாநிலங்களுக்கும் 5 வருஷம் தான் பாராளுமன்றம் காலம் அப்படின்னாக்கா, அவங்களுக்கு 6 வருஷம். தனி ஒரே நாடு, 2 பார்லிமெண்ட், 2 சட்டங்கள், 2 கொடி. ஸோ ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து படி தனியாக வேற கொடியே இருந்தது. அதுக்கப்புறம் ஆகஸ்ட் 5ஆம் தேதி ஆகஸ்ட் 2019 யாருமே எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு நடந்தது. அதுதான் abrogation of article 370 and 35A வழியாக அதை ரத்து செஞ்சுட்டாங்க. முழு முதற் காரணமாக இருக்கக்கூடியவர் அமித்ஷா, உள்துறை அமைச்சர். அது எல்லாமே நமக்கு தெரிஞ்சதுதான். டயத்துல அது எடுத்ததுக்கு அப்புறமா தான் அங்க வந்து மூவர்ண கொடி ஜம்மு காஷ்மீர்ல அடாப்ட் பண்ணப்பட்டது. அது வரைக்கும் அவங்க தனி கொடியெல்லாம் வச்சுட்டு அதே மாதிரி அங்க அதுக்கப்புறமா வந்து அதை தான் வந்து பாரத பிரதமர் அவர் பிரதமராக ஆகிறதுக்கு முன்னாடியே மோடி வந்து சேலஞ்சு, லால் சவுக் அப்படின்னு சொல்லுவாங்க ஸ்ரீநகர்ல, அந்த இடத்துல நான் கொடி ஏத்தி காமிக்கிறாங்க. எவ்வளவோ சேலஞ்செல்லாம் கொடுத்தாங்க. கண்டமேனிக்கு கெட்ட வார்த்தையெல்லாம் சொல்லிலாம் திட்டினாங்க. எவனுக்கு அதாவது இந்த பிறப்பு பத்திலாம் சொல்லி பிறந்திருந்தா வந்து கொடி ஏத்து பாரு. அவரும் முரளி மனோகர் ஜோஷியும் போய் கொடியை ஏத்திட்டே வந்தாங்க. யாராலும் ஒன்றும் செய்ய முடியல. நான் சொல்றது அவர் பிரதம மந்திரியா வர்றதுக்கு முன்னாடி மோடி அவர் அவ்வளவு வீரதீரமான செயலாக இன்னைக்கும் அதை நினைவு கூறப்படுகிறது. நான் தவறான முறையில சொல்லல, இருக்கு அப்படிங்கிற தகவலுக்காக சொல்றேன். இந்தியாவில வேற எந்த மாநிலத்திலுமே கிடையாது. கர்நாடக மாநிலம் மட்டும்தான் தனக்கான ஒரு கொடியை வச்சிருக்கு. சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறத்துல அந்த கொடி இருக்கும். நவம்பர் மாதம் 1ஆம் தேதி ராஜ்யோத்சவா அப்படின்னு ஒண்ணு கொண்டாடுவாங்க. அந்த போது அந்த கொடியை ஏத்துவாங்க. கர்நாடகாக்காக ஒரு தனியான பாடல் இருக்கு, மாநில பாடல். அப்படி நாட்டுப்பற்று பாடல், நாட்டு பாடல் மாதிரி அங்கேயும் தேசிய கீதம் மாதிரி அங்க மாநில கீதம் இருக்கு. அதெல்லாம் எசைச்சு அந்த நவம்பர் 1ஆம் தேதி அன்றைக்கு ராஜ்ய உற்சவா, அது வந்து அரசு விடுமுறை நாள், மாநில அரசு விடுமுறை. அவங்க அதை வந்து 1960கள்ல மிகப்பெரிய போராட்டங்கள்லாம் செஞ்சாங்க. மொழிவாரி போராட்டம் நிறைய நடந்தது, ஹிந்தி எதிர்ப்பு. அதுல வந்து அவங்க இதை எடுத்துக்கிட்டாங்க. காங்கிரஸ் வந்து அடிபணிஞ்சிட்டாங்க. மத்திய அரசு வந்து பர்மிட் பண்ணிட்டாங்க. தனியாக ஒரு மாநிலத்துக்குன்னு கொடியும் மற்றும் ஒரு கீதமும் இருக்கக்கூடிய மாநிலம் இன்னைக்கு இந்தியால கர்நாடகா தான். ஒரே நாடு, ஒரே தேசிய கீதம், ஒரே கொடி, இந்த கான்செப்ட் எல்லாம் காங்கிரஸ் இப்போ இல்லை. எல்லாத்துலயுமே காம்ப்ரமைஸ் பண்ணி என்னைக்காவது காங்கிரஸ்னுடைய முக்கியமான கொள்கையான என்னைக்காவது இந்தியாவை துண்டு பண்ணிட மாட்டோமா அப்படின்னு ஒரு முன் யோசனையில அந்த மாதிரி செஞ்சுட்டாங்களோ என்னவோ, அது பார்வையாளர்கள் தான் அதுக்கு விடை சொல்லணும் கமெண்ட்ல. சரி, இது ஒரு பக்கம் இருக்குங்களா. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா கொடி ஒரு மாதிரி வந்துருச்சா. இந்த கொடி அமைக்கும் போது காந்திஜி பயங்கர எதிர்ப்பு. அவர் ரெண்டு முக்கியமான விஷயம் சொன்னாரு, வேண்டுகோள் வச்சார். ஒண்ணு வந்து ராட்டையை எடுக்கக்கூடாது அப்படின்னு, அந்த கையில நூக்கக்கூடிய ராட்டை சின்னத்தை நடுவுல இருக்கணும், தர்ம சக்கரம்லாம் வைக்கக்கூடாது. ஏன்னா அவருக்கு என்ன பயம் வந்துருச்சுன்னா, தர்ம சக்கரம் வச்சா அது ஒரு பர்டிகுலர் ரிலிஜனை பத்தி சொல்றதாக ஆயிடும், ராட்டைனா இல்லை வந்து அதாவது வந்து தற்சார்பு அப்படின்னாரு. அது வந்து நீங்க அந்த காலத்துல ஓகே, 100 வருஷத்துக்கு 70-80 வருஷத்துக்கு முன்னாடி ராட்டை வச்சிருந்தது ஓகே. கிட்டத்தட்ட 100 120 வருஷம், 100 வருஷம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப ஆரம்பிச்சு 1921 104 வருடத்துக்கு முன்னாடி ராட்டை வச்சீங்க ஓகே. இப்ப டெக்னாலஜி முன்னேறிச்சு, அந்த ராட்டை வந்து அவுடேட்டட் ஆயிடும். அந்த மாதிரி இருக்கும்போது எக்காலத்துக்கும் பொருந்தக்கூடியது தர்ம சக்கரம். நியாயம், நேர்மை, தர்மம், அதையெல்லாம் வந்து சிம்பாலிக்கா ரெப்ரசன்ட் பண்றது அந்த சாரநாத் லயன் கேபிட்டல்ல இருக்கக்கூடிய தர்ம சக்கரம். அசோகரால, மௌரிய பேரரசர் அசோகரால நிறுவப்பட்டு அதை வந்து நம்ம வச்சு அது வந்து எக்காலத்துக்கு அது நிலைத்து நிற்கக்கூடியது. இந்த ராட்டை வந்து அவுடேட்டட் ஆயிடும், டெக்னாலஜி வைஸ் அவுடேட் ஆயிடும் அப்படிங்கிறத அப்பா சொல்லலை. பட் காந்திக்கு எதிராக ராட்டை சின்னம் வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இதைத்தான் வச்சாங்க கான்ஸ்டிடியூட் கமிட்டி எல்லாமே சேர்ந்து. அதுல அவருக்கு ரொம்ப வருத்தம், கடுமையா சாடினாரு, ரொம்ப கோவப்பட்டாரு. நல்ல வேளை அவர் உண்ணாவிரதத்துக்கு போகல, போயிருந்தாங்கன்னா திருப்பி ராட்டையை தூக்கி அதிலே போட்டிருப்பாங்களா இருக்கும். அதாச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா இன்னொரு முக்கியமான வேண்டுகோள் வச்சார். அது என்ன, அதுதான் ரொம்ப கேவலமான ஒரு வேண்டுகோள் அவர் வச்சது. இந்திய கொடியில இந்த லெப்ட் ஹேண்ட் சைடு டாப் கார்னர்ல யூனியன் ஜாக்கோட சின்ன கொடி அதோட மர்ஜாயி இருக்கணும் அப்படின்னு. மூவர்ண கொடியில மேல லெப்ட் ஹேண்ட் சைடு கார்னர்ல யூனியன் ஜாக், அதாவது British அரசருடைய கொடி அது இருக்கணும், அரசினுடைய கொடி இருக்கும். அதுக்கு ஒரு, ஆனா அது யாருமே ஒத்துக்கல. அந்த யூனியன் ஜாக்கினுடைய கொடி அதுல இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாரு, வேண்டுகோள் வச்சாரு. ஆனா அது யாருக்குமே ஒத்துக்கவே இல்லை, அது முடியாது அப்படின்ட்டாங்க. நல்ல வேளை அதுக்கும் அவர் உண்ணாவிரதம் இருக்கல. அவர் காரணம் சொன்னது பாருங்க, என்ன தெரியுமா சொன்னாரு அவரு? ஆங்கிலேயர்கள் வந்து தானாகவே பெருந்தன்மையோடு இந்தியாவை விட்டு நாங்கள் போகிறோம், எங்கள் சொந்த நாட்டுக்கு உங்களை சுதந்திரம் கொடுத்துட்டு தானாகவே voluntarily they were ready to vacate India அப்படின்னு. அதை வந்து நம்ம ஒரு என்ன சொல்லியிருக்காருன்னா எக்ஸ்டோல் பண்ணணும், அதாவது போற்றுதல் செய்யணும். அதை அவங்களாவே முன் வந்து நமக்கு சுதந்திரம் கொடுத்ததை நம்ம போற்றி புகழணும், அதனுடைய வெளிப்பாடா அவங்களுடைய கொடி நம்ம கொடியில இருக்கணும் அப்படின்னாரு. அது ஒரு பாயிண்ட் சொன்னாரா. அடுத்தது இன்னொன்னு என்ன சொன்னாரு, இங்கிலாந்து வந்து வர்ச்சு, அதாவது நியாயம், நேர்மை, இதெல்லாம் பத்தி இல்லையா, அந்த வர்ச்சூஸ் அதனுடைய ஒரு அடையாளம் அந்த நாடு, அதனுடைய கலாச்சாரம் எல்லாமே, அதனாலையும் வைக்கணும் அப்படின்னு.
போற்றுதலுக்குரிய நாடு. அவங்களாவே முன் வந்து வெளியே சுதந்திரம் கொடுத்துட்டு வெளியே போறேன்னாங்க. எந்த கட்டாயமும் அவங்களுக்கு இல்லை. அதுக்கப்புறமா வந்து பை வர்ச்சு, அதாவது அவங்களுடைய நல்ல குணங்கள், நியாயத்தன்மை, நேர்மையானது, அதெல்லாம் வந்து பிரிட்டிஷர்ஸ் கிட்ட இருந்து நம்ம கத்துக்கணும். நமக்கு அதை கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதற்காகவாவது நம்ம அந்த கொடியில யூனியன் ஜாக்க நம்ம கொடியிலே வைக்கணும். என்ன பைத்தியகாரத்தனமா இருக்குன்னு யோசிக்காதீங்க, வேற வழியே கிடையாது. நல்ல ஒரே ஒரு தான் நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி உண்ணாவிரதம் இருந்துட்டாக்கா அவர் சங்கடத்துக்கு தர்ம சங்கடம் ஆயிடும். அதனால வந்து சரின்னு ஒத்துப்பாங்களோ என்ன. நல்ல வேளை அவர் உண்ணாவிரதத்துல கடைபிடிக்கவில்லை. வழியா நம்ம கொடி தப்பிச்சது. ஜஸ்ட் நினைச்சு பாருங்க, ஆரம்பத்துல சஜஸ்ட் பண்ண காவி கொடி இருக்கு இல்லையா, அது எதை குறிக்குது அப்படின்னு நல்லா பாருங்க. எக்காலத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒண்ணு வந்து தியாகம் அப்படின்னா, இந்த காவியினுடைய நிறமே வந்து தியாகம். எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு சன்னியாசியா போறவங்க தான் அந்த காவியை உடுத்துவாங்க. அதுக்கு அடுத்தது வேலர் அப்படின்னு வீரம், போர் வீரம் அதெல்லாம் சொல்லுவாங்க. அதுக்காக எடுத்து கத்தி எடுத்துட்டு சண்டை போடுறது, துப்பாக்கி எடுத்து சுட்டுறது அப்படி கிடையாது. மன உறுதி. இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம், சுவாமி விவேகானந்தர் சாஃப்ரான் ரோப், என்ன அப்படி தைரியமா நின்னுதான் பேசுவாரு. யாருக்கிட்டையும் அஞ்சா நெஞ்சன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு தைரியம், அதான் வேலர் தைரியம். அதுக்கப்புறம் பலதும் இந்த மாதிரி. அதை தவிர முக்கியமான காரணமா இந்தியால அந்த காவி கொடியை கொண்டு வரத்துக்கு பிரயத்தனப்பட்டதுக்கு காரணம் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி, தெய்வீகத்தன்மை வாய்ந்தது. கோவில் எல்லாத்துலயுமே இருக்கு. அதுக்கப்புறம் தான் அது வந்து கம்யூனல் கம்யூனல்னு சொல்லி சொல்லி கடைசியில பாருங்க, பாகிஸ்தான் வந்து பச்சை கொடியை எடுத்துக்கிட்டாங்க. பச்சை நிறம் மட்டும்தான் அவங்க வந்து. அப்புறம் ஒரு பிறை இருக்கும், ஒரு ஸ்டார். அவங்க வந்து அது கம்யூனல் கேட்டா அது வந்து இஸ்லாமிக் ரிப்பப்ளிக் ஆஃப் பாகிஸ்தான் அறிவிச்சிட்டாங்க, நம்மளோடது மதம் சாரா நாடு அப்படின்னு சொல்லி ஏதோ கதையெல்லாம் பண்ணி முடிச்சாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் Gandhi பண்ணின கூத்து இதெல்லாம் நடுவில் நிறைய பண்ணியிருக்காரு. கேட்குறாங்க சில பேர் வந்து, நிறைய பேர் எனக்கு இந்த வாட்ஸ்அப் குரூப்லலாம் போடுறாங்க, Gandhi யை பற்றி தவறாக பேசுறீங்க அப்படி இப்படின்னு. நான் தவறாக பேசலப்பா, என்ன உண்மையோ அதை உங்ககிட்ட எடுத்து வைக்கிறேன், நீங்க உணர்ந்தா உணருங்க, இல்ல அவர் இன்னும் போற்றி புகழ்ந்துகிட்டே இருக்கணும்னா இருங்க, அதை பத்தி ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறது. இதுக்கு நடுவில் இந்த கொடி இதெல்லாம் நிறைய ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்கும். பிரசிடென்ட் வச்சுக்கலாம், வைஸ் பிரசிடென்ட் வச்சுக்கலாம், prime minister, council of ministers, அவங்க கார்லாம் அந்த கொடி பறக்கலாம். கொடி வந்து ராத்திரி நேரத்தில் ஏற்றக்கூடாதுன்னுவாங்க. இப்போ அது எல்லாத்தையும் ஒரு மாதிரி செஞ்சு மக்களுக்கு வந்து தேசிய உணர்வும் ஒரு சென்ஸ் ஆஃப் பிலாங்கிங்கும் வரணும்னா கொடி ஒரு முக்கியமான இது அப்படின்னு சொல்லிட்டு, அதோட இல்லாமல் அதை கதர்ல தான் பண்ணணும் அப்படின்னா ரூல்லாம் வச்சு அதை எல்லாத்தையும் மாத்தினார் மோடி வந்து 2021 பாலியஸ்டர்லையுமே நீங்கள் கொடி தயாரிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒன்லி திங் பேப்பரில் செய்யும் போது அதை கீழே போட்டு காலில் மிதிக்கக்கூடாது, அதெல்லாம் அவமரியாதை அப்படின்னா. அதே மாதிரி பல விதமான இதெல்லாம் இருக்குது. கொடிக்கு அவமரியாதை செஞ்சு அதெல்லாம், அதாவது அந்த காவி கலர் மேலே இருக்கணும், பச்சை, அது உல்டாவாக மாற்றி பண்ணிட்டாங்கன்னாக்கா அது சில இடத்துலலாம் காங்கிரஸ் ஆஃபீஸ் ஒரு தடவை பண்ணிட்டாங்க. நான் கண்டுக்கல, ஒன்றும் யாரும் கேஸும் போடல, ஒன்றும் போடல. போலீஸில் கேஸ் போட்டால் உடனே அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, கொடிக்கு அவமரியாதை அப்படின்னு சொல்லி.
2022 ஆகஸ்ட் 15ஆம் தேதி.
மோடி ஒரு முக்கியமான அறிவிப்பை கொடுத்தாரு. அது என்னன்னா, ஹர் கர் திரங்கா, அதாவது எல்லோருடைய வீட்டிலுமே கொடி ஏற்றலாம், ஏற்றுங்கள். அதாவது நாட்டு மேல ஒரு அபிமானம், பற்று வரணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு முன்னெடுப்பு அது இன்னைக்கும் பேசப்படுது. ஸோ இன்னைக்கு வந்து அந்த ராத்திரியில கொடி வைக்கணுமா வேண்டாமா அதெல்லாம் கிடையாது. மேடையில ஒருத்தர் பேசுறாருன்னா மேடையில பேசுறவருக்கூடிய வலது பக்கம் நமக்கு, அதே மாதிரி பார்வையாளருக்கு இடது பக்கம் இருக்கணும். இது மாதிரிலாம் இருக்கு. அதே மாதிரி இன்னொரு கொடி, நாட்டு கொடி இருக்குன்னா நம்ம நாட்டு கொடி ஃபர்ஸ்ட் இருக்கணும், வரிசையில பாத்தீங்கன்னா அடுத்த நாட்டு. அதே மாதிரி ஒரு கட்சியினுடைய கொடியோ வேற மாநிலத்தினுடைய கொடியோ இருந்ததுன்னா தேசிய கொடி தான் உயரத்துல இருக்கும், மற்ற கொடிகள்லாம் கீழே இருக்கும். ஆனா இங்க எல்லாம் பண்றாங்க, இஷ்டத்துக்கு பண்றாங்க. எல்லாம் அவமரியாதை நம்ம தேசிய கொடிக்கு செய்யக்கூடிய. ஸோ இதுதான் இந்த சின்ன கொடியை பற்றிய ஒரு தகவல். இது பல பேருக்கு பல விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இதுல காந்தி அடிச்ச கூத்தை மட்டும்தான் நான் மெயின் பாயிண்டா உங்களோட ஷேர் பண்ணிருக்கேன். ஸோ 22ஆம் தேதி ஜூலை என்றுமே நாம கொடியை கொண்டாடக்கூடிய தினமாக நம்ம அதை சார்ந்த பல விஷயங்கள் ஷேர் பண்ணிருக்கோம். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.